Lord. Hallelujah, hallelujah. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இன்று காலை ஐந்து நாற்பத்தைந்து மணிக்கு ஆந்திராவிலிருந்து வர வேண்டிய என்னுடைய ரயில் ஆறு நாற்பத்தஞ்சுக்கு வந்தது. வந்ததிலிருந்து தென்றல் நகர் எங்கு இருக்கிறது, இந்த ஆலயம் எங்கு இருக்கிறது என்று சொல்லி இரண்டரை மணி நேரம் போராடி நான் இந்த இடத்திற்கு வந்து சேர்ந்தேன். Praise the Lord. Hallelujah. நான் கேட்டேன், ஆண்டவரே, இந்த இடத்திற்கு வருவதற்கு ஏன் இவ்வளவு தாமதம் செய்தீர் என்று சொல்லி ஆண்டவரிடம் கேட்ட பொழுது ஒரு நல்ல ஒரு வெளிப்பாட்டை ஆண்டவர் எனக்கு தந்தார். தேவனுடைய பிள்ளைகள் கேட்கும் ஜெபத்திற்கு, கேள்விகளுக்கு ஏன் நான் தாமதம் செய்கிறேன் என்பதை பற்றி இன்று பிள்ளைகளோடு பேசு என்று சொன்னார். Praise the Lord. ஏன் நாம் தேவனை தேடி வருகிறோம்? அப்பா எங்கு இருக்கிறீர்? எங்களுடைய கண்ணீருக்கு பதில் கொடுக்க மாட்டீரா? எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, எனக்கு குழந்தை பாக்கியத்தை தரமாட்டீரா? என்னுடைய பிள்ளைக்கு திருமண வாழ்க்கைக்காக நான் தேடிக்கொண்டிருக்கிறேன், விரைவில் அந்த திருமணம் நடக்காதா? என்னுடைய கடன் தொல்லைகள் தீர வேண்டும் என்று சொல்லி கதறி கதறி அழுது ஜெபித்து எத்தனை திருயாத்திரைகளுக்கு செல்லுகிறேன், ஆனால் ஏன் தாமதம் செய்கிறீர் ஆண்டவர் என்று சொல்லி உங்களில் பலர் கேள்விகள் கேட்பது உண்டு. அந்த கேள்விகளுக்கு பதில்தான் என்னுடைய பிரசங்கம். கைதட்டுவோம், ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இன்னும் சிறிது நேரத்திலே உங்களுடைய கேள்விகளுக்கு நான் பதில் சொல்ல போகிறேன். Praise the Lord. Hallelujah. இறைவனுக்கு பிரியமானவர்களே, நான் பிறந்த ஊர் ஓரியூர். புனித அருளானந்தர் வெட்டுப்பட்ட சிவந்த அந்த மண்ணிலே பிறந்தேன். ஆந்திராவிலே இப்பொழுது ஆண்டவருடைய ஊழியத்தை தேவனுக்காக செய்து கொண்டிருக்கிறேன். அங்கே பேசுவது தெலுங்கு மொழி. பிரியமானவர்களே, அந்த இடத்திலே பிறந்து வளர்ந்த என்னை ஆந்திராவிற்கு ஆண்டவர் அழைத்து சென்றார். என்னுடைய அண்ணனுடைய விருப்பம் என்னவென்றால், என்னுடைய தம்பி குருப்பட்டம் பெற்றதற்கு பின்னத்தாகத்தான் எனக்கு திருமணமாக வேண்டும் என்று சொல்லி என்னுடைய அண்ணன் என்னுடைய தம்பியினுடைய கைகளாலே என்னுடைய திருமணம் நடக்க வேண்டும் என்று சொல்லி ஆவலாய் காத்து கொண்டிருந்தார். காத்து கொண்டிருந்தது போல என்னுடைய குருப்பட்டம் நடைபெற்றது. மிகவும் சிறப்பாக அவருடைய திருமணத்தை நடத்தி வைத்தேன். ஆனால் எல்லாரும் சொல்லுங்க, ஆனால் சொல்லுங்க பாப்போம். திருமணமானதற்கு பின்னதாக என்னுடைய அண்ணனுக்கும் அண்ணிக்கும் குழந்தை பாக்கியம் இல்லை, தாமதம். சொல்லுங்க பாப்போம், சத்தமா சொல்லுங்க. Praise the Lord. இப்போ இங்க உட்கார்ந்திருக்கிற பேரு ஒரு இருநூறு பேர் முந்நூறு பேர் இருக்கீங்க. இதை எத்தனை பேர் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க தெரியுமா? உலகம் முழுவதும் பார்த்து கொண்டு இருக்கிறது. ஹல்லேலூயா. தேவனுக்கு பிரியமானவர்களே, நீங்க கேட்கலாம், ஃபாதர் ஒரு அருட்தந்தை நீங்க, அருள் பொலிவு பெற்றவராக நீங்கள் உங்களுடைய அண்ணனுடைய கல்யாணத்தை திருமணத்தை நடத்தி வைத்த பொழுது ஏன் குழந்தை பாக்கியத்தை தேவன் தாமதித்தார்? Praise the Lord.